அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டிஎன்பிஎஸ்சி வகுப்பில் நாம் கவிமணி தேசிக விநாயகம் அவர்களை பற்றி இங்கு காண உள்ளோம். பெற்றோர் சிவதானு ஆதிலட்சுமி, ஊர் நாகர்கோயிலை அடுத்த தேரூர். இவருடைய வாழ்நாள் 27/8/1876 26/9/1954 வரை 78 ஆண்டுகள் உயிர் வாழ்ந்த கவிஞர். இவருடைய ஆசிரியர் சாந்தலிங்க தம்பிரான் என்பதாகும். சாந்தலிங்க தம்பிரான் என்பவர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்தவர். தொடக்கப்பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்கி கல்லூரி பேராசிரியராக தம்முடைய தமிழ் தொண்டை புரிந்தவர். அப்படிப்பட்ட கவிஞர். இவர் இயற்றிய ஒரு சில நூல்கள் மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், காந்தலூர் சாலை, தேவியின் கீர்த்தனைகள், உமர்கய்யாம் பாடல்கள். கவிதை தொகுப்பு மலரும் மாலையும், அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலின் மொழிபெயர்ப்பு ஆசிய ஜோதி, நகைச்சுவை எல்லல் நூல் மருமக்கள் வழி மான்மியம், வரலாற்று நூல் காந்தலூர் சாலை, இசைப்பாடல் நூல் தேவியின் கீர்த்தனைகள், தீண்டாதார் விண்ணப்பம் என்ற பாட்டு நாட்டுப்புற பாடல் மெட்டில் அமைந்தது. பாரசீக மொழியில் உமர்கய்யாம் பாடிய ருபாயத் மொழிபெயர்ப்பு எட்வர்ட் ஃபிட்ஸ் ஜெரால்டின் ஆங்கில மொழிபெயர்ப்பாகும். அதனை தழுவி இவர் இயற்றியது உமர்கய்யாம் பாடல்கள். அதாவது பாரசீக மொழிபெயர்ப்பு உமர்கய்யாம் பாடிய ருபாயத்தினுடைய மொழிபெயர்ப்பு, அதனை மொழிபெயர்ப்பு செய்தவர் எட்வர்ட் பீட்ஸ் என்ற ஆங்கில கவிஞர். அதை தழுவி இவர் உமர்கய்யாம் பாடல்களை மொழிபெயர்ப்பு செய்தார். முதல் மொழிபெயர்ப்பு எங்கே அப்படின்னா ருபாயத் மொழிபெயர்ப்பு, அதாவது எட்வர்ட் ஃபீட்ஸ் அப்படிங்கிறவர் அதை மொழிபெயர்ப்பு செய்கிறார். இவர் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்ப்பு செய்கிறார். ஆனால் பாரசீக மொழியில் இருந்ததை மொழிபெயர்ப்பு செய்தவர் யார் அப்படின்னா எட்வர்ட் ஃபீட்ஸ் அப்படிங்கிறவர். உள்ளத்தில் உள்ளது கவிதை, இன்ப ஊற்றெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்து சொல்வது கவிதை என்றவர். ஓடும் உதிரத்தில் வடிந்தொழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ என்றவர். எவர் உடம்பிலும் சிவப்பே ரத்தம் நிறமப்பா, எவர் விழிக்கும் உவர்ப்பே இயற்கை குணமப்பா, பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வாராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் செய்க வேண்டுமப்பா என்று சொன்னவர். பின்னி முடிச்சிடம்மா பிச்சிப்பூ சூடிடம்மா என்னும் மொழிகளை நான் எக்காலம் கேட்பேனையா என்றவர். வெயில் கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று சொன்னவர். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, கோயில் முழுவதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறி கண்டேன், தேவாதி தேவனை தோழி தேடியும் கண்டிலேனே என்று சொன்னவர். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடு ஒருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கில் உளறுமொழி பொறுப்பாயடா என்று தம்முடைய கவிதைகளை இவரே கூறிக்கொண்டவர். புகழுரைகள். 1940இல் கவிமணி பட்டம் பெற்றார். தேசிய விநாயகத்தின் கவி பெருமை தினமும் கேட்பது என் செவி பெருமை என்று நாமக்கல் கவிஞர் இவரை போற்றுகிறார். கவிமணியின் கவிதைகளை புரிந்து கொள்வதற்கு பண்டிதராக வேண்டுவதில்லை, படிக்கத் தெரிந்த எவரும் பொருள் கொள்ளத்தக்க எளிய நடை என்று டி.கே. சண்முகம் கூறுகிறார். நன்றி. அடுத்த வகுப்பில் வேறொரு கவிஞரை பற்றி காண்போம்.